பாமக அதிமுக கூட்டணி உறுதியாயிருக்கு. இந்த கூட்டணி உறுதியாகி இருக்கிறத அரசியல் விமர்சகரா நீங்க எப்படி பார்க்குறீங்க?
கடைசி நிமிஷம் வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு தான் இருந்தன. அது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. இப்போ அட்லீஸ்ட் ஒரு ஃபைனாலிட்டி, ஒரு இறுதி கட்டத்தை அது அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அட்லீஸ்ட் அடுத்த கட்டத்துக்கு எல்லா கட்சிகளும் நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுகவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியதாகத்தான் பரவலாக செய்திகள் இருந்தது பாமக. அதனால இப்போ அடுத்த கட்டத்துக்கு அவங்க ஒரு டிசிஷன் முடிவு எடுத்துட்டாங்க, ஒரு பக்கம் வந்துட்டாங்க அப்படிங்கிற போது அடுத்த கட்டத்துல தொகுதி பங்கீடு பற்றி பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கான வாய்ப்பு அதிகம்.
சார், நேற்று கூட காங்கிரசினுடைய செயல் தலைவர் வசந்தகுமார் சொல்லியிருந்தாங்க, பாமக கூட்டணி வந்து வரவேற்கிறோம், அவங்க வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய கட்சிகள் பாமக கூட்டணியை விரும்புது அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து எடப்பாடி இதில் ஜெயிச்சிட்டாரு, பாமகவை தன்னோட கூட்டணிக்குள்ள இழுத்துட்டு வந்ததன் மூலமா அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளலாமா?
ஆமா, நிச்சயமா பாமக அதிமுக கூட்டணியில் இல்லைன்னா அந்த கூட்டணி வந்து நிச்சயமா திமுக காங்கிரஸ் கூட்டணியை எதிர்த்து நிற்கிறது கடினமாக இருந்திருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஓட் ஷேர் வந்து கான்சென்ட்ரேட்டட் ஓட், அது 5% 6% வாக்குகளாக இருந்தாலும் அது சில மாவட்டங்களில் வருவதனால அந்த வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கியாக அது அமைகிறது. இதே 5% ஸ்டேட் ஃபுல்லா வாங்கினாக்க பாமகவுக்கு இவ்வளவு மவுஸ் இருக்குமா ஒரு கூட்டணிக்கு அப்படிங்கிறது சந்தேகம். ஆனால் சில மாவட்டங்களில் அந்த 5% வரும்போது ஒரு 8-9 லோக்சபா தொகுதிகளிலே அவர்கள் வந்து கணிசமான அளவில் வாக்குகள் பெறுகிறார்கள். அதனால வந்து அவர்களுக்கு அந்த முக்கியத்துவம் வந்திருக்கிறது. அதிமுகவுக்கு இது மிகவும் முக்கியம். ஏன்னா அவங்க ஏற்கனவே ஓரளவுக்கு பலவீனமாக பெரும் தலைமை இல்லாத ஒரு சூழல்ல அவங்களுக்கு நிச்சயமா பாமகவை அவர்கள் பக்கம் வைத்துக் கொள்வதற்கு ஒரு அத்தியாவசியமாகி இருப்பது. அதை வந்து அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று கூறலாம்.
நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் அரசியல் களத்துல இந்த கூட்டணியினுடைய பாத்திரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்புறீங்க?
இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாத காலம் இருக்கிறது தேர்தலுக்கு. அதனால என்னென்ன மாற்றங்கள் வரும் என்று சொல்ல முடியாது. ஆனால் உறுதியாக வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு இது திமுக காங்கிரஸ் கூட்டணி 39-0 இல்லது 35-3-4 அந்த ரீதியாக வெற்றி பெறும் என்று கருதப்பட்டது. இப்போ அதிமுக அந்த வலுவான கூட்டணி ஒன்றை அமைத்திருக்கிறது. நிச்சயமா வந்து ஒரு சமன் போட்டி இல்லை என்று உறுதியாக, சமன் போட்டி என்று சொல்ல முடியாதுன்னா கூட நிச்சயமா ஒரு போட்டி என்று உறுதியாக அமையும். இரண்டு கூட்டணிகளுக்கு இடையே நிச்சயமா ஒரு போட்டி இருக்கும். அண்ட் ஓரளவு தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு கூட்டணியாகத்தான் அதிமுக கூட்டணியை நாம் பார்க்க வேண்டும் இப்பொழுது.
நிச்சயமா சார், உங்களுடைய இணைப்புக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கும் நன்றி.